அந்த கோவிலுக்கு கூட்டிட்டு போறேன் அக்கா. ஸ்டார் முருகன் கோயிலா? என்ன சொல்றீங்க? அனிமல் பிளானஸ் பிளானஸ் நம்மது. சிங்கப்பூருக்கு கடத்திடலாம். டியோ நர்மதாவை சிங்கப்பூருக்கு கடத்திடலாம். டிராகன் குட்டி, நான் தான் டிராகன் குட்டி. Super, I appreciate you brother. Ramesh Durai, super, I appreciate you brother. என்ன ஸ்பெஷல் டுடே? காரக்குழம்புங்க. சாம் ஹாய். எலிபென்ட் ஏரியா நம்ம பார்க்க. Okay okay Ramesh. Tempo van எடுத்துட்டு வரேன். உங்களுக்கு ஒரு டாஸ்க்குமா? என்ன டாஸ்க்கு? நான் லைவ் முடிக்க போறேனா? வணக்கம் செல்லம். தூதுவளை இருக்கு, கொரியர் அனுப்பலாமா? இல்ல வேணாம், நான் ட்ரை பண்ணி பாக்குறேன். இங்க கிடைக்கும் கொஞ்சம் அந்த பக்கமா போயிட்டு மார்க்கெட் சைட்ல போய் கேட்டா கிடைக்கும். அப்படி கிடைக்கலன்னா நான் உங்களுக்கு சொல்றேன், கொரியர் பண்ணுங்க. Nazeer hi. Angels area beautiful, but you are the only one who is more beautiful than the angel. ஐயோ, ஸ்ட்ரீட் லைட். இன்னும் லைவ் முடியலையா? முடியலைங்க ஹரிஷ். சாம் அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா தானே இங்கிலீஷ் படிக்கிற. பாய் அக்கா. டிராகன் மாப்பி அப்போ நெருப்பு கக்குவீங்களா? அதே வேன் தான் வரும். Hello Sam, looking yeah you looking awesome, killing me. அப்படியா கார்த்திக்? கார்த்திக் டான்சில், thank you. Hi அழகி. You H J S elephant area வாங்க. நெக்ஸ்ட் லைவ் வீடியோல சொல்றேம்மா. பரவாயில்ல சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். சுந்தர் ஹாய். நீ என்ன படிச்சிருக்க? நான் வந்து டிப்ளமோ. எனக்கு நீங்க சொல்ற ஜாப்லாம் ஓகே, பட் எனக்கு ஃபோர் ஹவர்ஸ் தான் டைம் இருக்கு. அதனால தான் சொன்னேன், நான் பார்ட் டைம் ஜாப் யாருனா இருந்தா சொல்லுங்கன்னு சொன்னேன். எயிட் ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. தி கிரேட். கோவிலுக்கு போய் சாமியை பார்க்கலான்னு இருந்தேன், இப்போ பார்த்துட்டு இருக்கேன் நான் கோவிலுக்கு. பாலச்சந்திரன் அடி வாங்குவீங்க. சாமியும் நானும் ஒன்னா கோயில் போங்க. லூஸ் ஹேர் ஸ்டைல் விடுறேம்மா நாளைக்கு. அப்படியா? வேணுமா? செடியா வேணுமா? செடி வேணாம், செடி இங்க விற்க வைக்க முடியாதுண்ணா, இடம் இல்லை. தூதுவளை என்ன பெருசா வளருமா? தொட்டில வச்சா போதுமா? விதெல்லாம் இங்க கிடைக்கும், செடி வேணா வாங்கிக்கலாம். கீரை வந்து தெரியல, ஆஹ் சந்தையில கிடைக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாக்குறேன் நானு, கிடைக்கல வாங்கிக்கிறேன். வேணும்னு போட்டேன், வரும் இல்ல வேணும்னு போட்டேன். நெக்ஸ்ட் லைவ் எப்போ வரும்? செவன் தேர்ட்டிக்கு என்ன தி கிரேட் நீங்க கேட்கலாமா நெக்ஸ்ட் லைவ் எப்போன்னு? டைம் தெரியாத உங்களுக்கு? வீட்டுல முன்னாடி வெயிட்டிங். பிரின்ஸ் தம்பிக்கு பசி எடுக்குது. முத்து கண்டிப்பா சாப்பிட வரலாம். குட்டி டிராகன் தம்பி சாம். ஓகே நர்மு. அஷ்ரீஃப் ஹாய். டிப்ளமோ வாசம் என்ன டிபார்ட்மெண்ட்? ம் ஆமா இருக்கு கணேஷ். எலிபென் பாத்தீங்களா லைவ்ல? எங்க சாம் அண்ணா நான் யாருன்னு சொல்லுங்க. டிப்ளமோல டெக்ஸ்டைலுங்க அக்கா. என்னோட லயன் இல்ல டிராகன். நான் சும்மா தான் சொன்னேன். ஜாப் ஃப்ரீயா விடமோ சாரி. Hi cute. சும்மா தான் சொன்னியா? பரவாயில்ல, நீ உண்மையா சொல்லியிருந்தாலும் என்னால வர முடியாது. பவுன்சர் ஜாப்னு சொல்ற. ம் மாஸ்டர் அஸ்கின் சேனல் தானே தம்பி? குட்டி டிராகன் நான் தானே உங்க பாஸ் டிராகன். சீக்கிரம் வந்து சேருங்க மீட்டிங்க்கு. அப்படியா Ashifa, welcome, thank you so much. Sunny hi. ஆகணும்னா தண்ணி ஊத்தணும் அக்கா. டேய் வாங்க ஜெயரா ஜெயராமன். வந்தே பாரத்ல வந்துட்டு இருக்கேன். ஏஞ்சல் தான் பார்த்தேன் லைவ்ல. குட்டி டிராகன் தானே, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். It's okay, no problem. Bouncer Jaffna கேவலம்லாம் கிடையாது. பவுன்சர் ஜாப்லாம் நம்மளுக்கு எப்படி செட் ஆகாதுல்ல. தெரியல தம்பி, கேவலம்லாம் கிடையாது. அருள் ஆரோக்கியா ஹாய். குட்டி டிராகன் தெரியுமா? யாரு கேக்குறீங்க சாம்? மெயின் பாப்பாவா? ஃபைவ் ஆயிடுச்சு நினைக்கிறேன். ம் டிராகன் டிராகன் குட்டி குட்டி டிராகன் யார் ஆளாளுக்கு ஒரு பேர் வச்சுக்க வேண்டியது.